அண்ணா வணக்கம்.
ஆ வணக்கம்.
அண்ணா, நம்ம இது என்ன ஊரில் நம்ம சந்தை நடக்குது?
இது செடிதாங்கல்.
சரிண்ணா சரிண்ணா. மாடு என்ன என்ன வகை இந்த மாடுண்ணா இது?
இது வடகுட்டி மாடு.
சரிண்ணா, எத்தனை பல்லுண்ணா மொத்தம்?
2 பல்லு 4 பல்லு.
சரிண்ணா சரிண்ணா. நல்லா இலை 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 மாடு போலுக்குது.
ஓ ஆமாம், இலை மாடு தான்.
நல்லா இலை மாடு போலுக்குது. எல்லாத்துக்கும் பழகுமாண்ணா?
எல்லாம் வண்டி ஏறு பரம்பு எல்லாமே ஓட்டுது.
சரிண்ணா சரிண்ணா. இது மொத்தம் எவ்வளோ விலை சொல்கிறீங்க ரெண்டும் சேர்த்து?
75 ரூபா சொல்லுது.
நேரில் வந்தால் விலையை அனுசரித்து கொடுப்பீங்க?
ஆ அனுப்பிச்சி விட்ருப்போம்.
சரிண்ணா சரிண்ணா. உங்கள் முகவரியே கொஞ்சம் ஃபோன் நம்பரே சொல்ல முடியுமா?
ஃபோன் நம்பரா?
ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கண்ணா.
96 55 99 88 59 பி தாங்கல்.
சரிண்ணா சரிண்ணா. மாடு என்ன வகையான தீனி கொடுக்குறீங்க? தீவனம்?
அதாவது வந்து தவிடு, மக்காச்சோள தவிடு போடுறோம், தீவனம் கொடுக்குறோம்.
சரிண்ணா சரிண்ணா. அப்போ மாடு வந்து செவ்வாய்க்கிழமை வந்தால் நீங்கள் வாரம் நீங்கள் வருவீங்க.
ம் வாரம் வாரம் வரும்.
சரிண்ணா.
ம்
யார் வந்து கேட்டாலும் நீங்கள் வந்து மாடு கொடுக்குறது தான்.
ஆமாம் ஆமாம், விற்பனை கொடுக்குறது தான்.
சரிண்ணா சரிண்ணா. சரி, நன்றிண்ணா.
ம்.